கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற டாபிக் வந்து அதிசயமான குயவன். ஸோ அதுக்கு ஆதாரமான வசனம் வந்து ஒன்று சாமுவேல் முப்பது ஆறு. ஸோ நம்ம அதி அந்த அதிகாரம் ஃபுல்லாக நம்ம தியானிக்கலாம். பட் ஆனால் முக்கியமானது வந்து ஒன்று சாமுவேல் முப்பது ஆறு. தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். இல்லை, தேவன் வந்து ஒரு அற்புத கலைஞருங்க ஆக்சுவலாக. இல்லை, அவர் கையில் வந்து நம்ம ஒப் நம்ம நம்ம வந்து ஒப்புவிக்கும் போது கடவுள் ஒரு நேர்த்தியான ஒரு பாத்திரம் செய்வார் ஆக்சுவலாக இல்லையா? அந்த பாத்திரம் வந்து தேவனுக்கு பிரியமாய் நடக்கும்போது கண்டிப்பாக வந்து தேவன் நம்மளை நல்ல நல்லா யூஸ் பண்ண முடியும். அடிக்கடி எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஞாபகம் வரும் ஆக்சுவலாக. இல்லை, ஒரு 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 ஃபார்மர் இருந்தார் இல்லையா, ஒரு விவசாயி இருந்தார். அவர்கிட்ட வந்து ரெண்டு பாத்திரம் இருந்தது. ஸோ ஒரு பாத்திரம் வந்து உடைந்திருந்தது ஆக்சுவலாக, ஒரு சின்ன ஓட்டை இருந்தது, ஓட்டை பானை. இன்னொரு பாத்திரம் இன்னொரு பானை வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பானை. ஸோ இது ரெண்டும் வந்து பேசிக்குது ஆக்சுவலாக. ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடைந்த பானை ரொம்ப சோகமாக இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா ஏன் சோகமாக இருக்குன்னு சொல்லி இன்னொரு பானை கேட்டுச்சு. அந்த உடஞ்ச பானை சொல்லிச்சான், இல்லைப்பா உன்னை உன்னை வச்சு தண்ணியெல்லாம் எடுக்கிறாங்க, கரெக்டாக நீ எடுத்துகிட்டு போகிற தண்ணியை அப்படியே கொண்டு போய் இன்னொரு இடத்துக்கு நீ மாற்றிடுற. ஆனால் என்ன பாரேன், ஏன் இதில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு, ஆனால் நான் பாதி தண்ணியை நான் கீழே கொட்டிகிட்டே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக இருந்ததாம். இல்லை, என்னால் வந்து கடவுளுக்கு ஏற்ற விதமாக இல்லை, என்னால் அவருக்கு பிரயோஜனமாக இல்லைன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். பட் ஆனால் வந்து அந்த பாத்திரம் உட உடையாத பாத்திரம் சொல்லிச்சா, நீ வந்து அப்படி நினைக்காத, நீ போகிற வழியெல்லாம் நீ பார்த்தியா, ரைட் சைடில் வந்து பாரேன், நீ நீ போ நீ உன் நீ உன்னை தூக்கிட்டு போன இடத்துலலாம் பாரேன், ரைட் சைடில் நிறைய பூக்கள்லாம் இருக்குல்ல, அந்த பூக்களுக்கு தண்ணியெல்லாம் யார் கொடுத்தா? நீ தான். உன்னுடைய ஓட்டை மூலியமாக தான் அந்த தண்ணி போய் பாய்ந்து அந்த இடமெல்லாம் பூக்களாக வந்துச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான். ஸோ நம்ம தேவன் வந்து நமக்கு ஒரு நல்ல பாத்திரமாக வந்து நம்மளை வந்து க்ரியேட் பண்ணியிருப்பார். பட் ஆனால் நம்ம வந்து தேவனுக்கு விரோதமாக போய் நம்ம உடஞ்சி போயிருக்கலாம் இல்லையா? ஆனால் தேவன் இப்போ சொல்கிறார், நீ மறுபடியும் என்கிட்ட வா இல்லையா, என் கூட இரு, என்ன என்னோட கையில் நீ இரு, நான் உன்னை வந்து ஏற்ற பாத்திரமாக நான் மாற்றுறேன், உன் உன்னை கொண்டு நான் நிறைய காரியங்கள் செய்ய வேண்டியது இருக்குது, என்னுடைய சித்தத்தின் கீழே வான்னு சொல்லி தேவன் இன்னைக்கு கூப்பிட்றாரு. அதே மாதிரி தான் தாவீதும் அப்படிதான் இல்லை. தாவீது ராஜாவாயிட்டாரு, ராஜாவை அபிஷேகம் பண்ணிட்டாரு. பட் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா சவுல் மூலியமாக அவருக்கு நிறைய தொந்தரவுகள் ஆக்சுவலாக இல்லையா? சின்ன வயசுலேயே ராஜாவாக அபிஷேகம் பட்ட தாவீது முப்பது வயசு வரைக்கும் ராஜா ஆகலை ஆக்சுவலாக இல்லையா? அவரை துரத்துறாங்க துரத்துறாங்க ஓடிக்கிட்டே இருக்கார். சிக்லாக்னு ஒரு ஊர் ஊர் பக்கத்தில் வர்றாரு. அந்த இடத்துல நீங்கள் வாசிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இருந்தது எல்லாமே போயிடும் இல்லை. அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாத்தையும் கொள்ளையாடி கொள்ளையாடிட்டு போயிடுவாங்க. அவர் கூட இருந்த மக்களுடைய பிள்ளைகளையும் தூக்கிட்டு போயிடுவாங்க, மனைவிகளையும் தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த மக்கள்லாம் சேர்ந்து சவுல் அந்த தாவீதை வந்து கல்லெறிஞ்சு கொல்லலாம்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. ஆனாலும் வந்து தாவீது என்ன பண்ணுவார், அதை நீங்கள் வசனத்தை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, கடவுளிடத்துல அவர் திட தன்னை திட திடப்படுத்தி கொண்டான் இல்லையா? அதுதான் நம்ம உடைந்து போயிருக்கிறோம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், சோர்வுகள் எல்லாம் வந்தாலும் நம்ம மறுபடியும் யார்கிட்ட திடப்படுத்திக்கிறோம்? கடவுள்கிட்ட போய் நம்ம திடப்படுத்தி கொள்ளும் போது தான் நம்ம வந்து க நம் நம்மளை வந்து கடவுள் இன்னும் அதிகமாக யூஸ் பண்ண முடியும் இல்லையா? அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுலோட திட்டங்கள் தான் இல்லையா? சவுல் தான் துரத்துறாரு. ஆனாலும் தாவீதோட திட்டங்கள் அங்கே அங்கே முறியடிக்கப்படுது. ஆனால் வந்து கடைசியில் வந்து தேவனுடைய திட்டம் தாவீதோட வாழ்க்கையில் நிறைவேறுது இல்லையா? கரெக்டாக அவர் வந்து ஏற்ற நேரத்தில் தாவீது என்ன பண்ணுறாரு, அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு ராஜாவாக மாற்றி கொடுக்குறாரு. நம்மளும் வந்து தேவனுடைய அகண்ட கரத்தில் நம்ம அடங்கி இருக்கும்போது தேவன் ஏற்ற நேரத்தில் நம்மளையும் அவருக்கு ஏற்ற பாத்திரமாக மாற்றுவார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.